இந்த நூற்றாண்டின் சிறந்த தலைவர் செந்தமிழன் சீமான். இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனால் தமிழ்நாட்டில் பல இளைஞர்கள் அரசியலில் வர வளைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. செந்தமிழன் சீமான் மட்டும்தான் தமிழ்நாட்டு இளைஞர்களை அரசியல் செய்ய வேண்டும், இளைஞர்கள் அனைவரும் அரசியலில் ஈடுபட வேண்டும், நம்மை எல்லாவற்றிலும் தீர்மானிப்பது சட்டம் என்றால் அந்த சட்டத்தை தீர்மானிப்பது அரசியல், அந்த அரசியலை நிர்வகிக்கக்கூடியவை யார் என்றால் அது அரசியல்வாதிகள். ஆகையால் மாணவர்களும் இளைஞர்களும் அரசியலில் கால் தடம் பதிக்க வேண்டும், அப்பொழுதுதான் நாளைய உலகம் நமது வசமாகும் என்ற ஒரு பேருண்மையை போட்டுடைத்தார் எல்லா மேடைகளிலும். இதன் அடிப்படையிலேயே ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களும் அரசியல் வயப்பட வேண்டும், அரசியலில் நாம் ஈடுபட வேண்டும், அனைவரும் அரசியலில் ஈடுபட்டு சாதிக்க வேண்டும், உண்மையான நேர்மையான அரசியல்வாதிகளாக வலம் வர வேண்டும் என்ற எண்ணத்தை செந்தமிழன் சீமான் ஊட்டியதன் விதம் அவர்களுக்கு பிடித்து போய் பல லட்ச இளைஞர்கள் செந்தமிழன் சீமானின் பக்கம் திரண்டு நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார்கள் என்பது வரலாறு. செந்தமிழன் சீமானுக்கு முன்பு, செந்தமிழன் சீமானுக்கு பின்பு என்று தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை பிரித்து விடலாம். சீமானுக்கு முன்பு அரசியலை பார்த்த இளைஞர்களெல்லாம் அரசியல் ஒரு சாக்கடை, அது நமக்கு தேவையில்லாத ஒன்று, நாம் உண்டு நம் கல்வி உண்டு நம் வேலை உண்டு என்று இருப்போம் என்று சுயநலமாக இருந்த இளைஞர்கள் அனைவரையும் நம் நாடு, இது நம் மொழி, இது நமது இனம், இது நமது இந்தியம், இது நமது தமிழ்நாடு என்று சொல்ல வைத்தது செந்தமிழன் சீமானின் அரசியல் யுக்திகளில் ஒன்று என்றால் அது மிகையாகாது. செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதன் இவ்வளவு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த முடிந்தது என்றால் ஒவ்வொரு இளைஞனும் சீமானாக மாறினால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் மாபெரும் மாற்றத்தை உருவாக்கலாம். எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிற்போக்குத்தனத்தையும், அனைத்து விதமான கொடுமைகளையும், அனைத்து விதமான சாதிய தீண்டல்களையும், அனைத்து விதமான மதுமத போதைகளையும் ஒட்டுமொத்தமாக ஒழித்துவிட்டு புனிதமான உயிர்மை நேயம் போற்றுகின்ற தமிழ் பண்பாடு நிறைந்த கலாச்சாரம் நிறைந்த ஒரு மண்ணாக இந்த தமிழ் மண்ணை மாற்ற ஒவ்வொரு இளைஞர்களும் முன்னெடுப்பார்கள் இந்த தமிழ் தேசிய அரசியலை என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மண்ணில் தொடர்ச்சியாக பல்வேறு அரசியலை முன்னெடுத்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக மண்ணுக்காக, மக்களுக்காக, நீருக்காக, நாளைய எதிர்கால சந்ததியினருக்காக, நாளைய எதிர்கால இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்காக என்று தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக நாம் தமிழர் கட்சி பல்வேறு திட்டங்களை கையில் வைத்து அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு முறை அரசியலில் நாம் தமிழர் கட்சி வென்றுவிட்டால் நிச்சயமாக தமிழ்நாட்டை மாற்றி காட்டுவார்கள் என்பது அனைத்து இளைஞர்களின் நம்பிக்கையாக இருக்கின்றது.
உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் உழைப்போடும் தொடர்ச்சியாக மக்களுக்காக நிற்கக்கூடிய யாரையும் மக்கள் கைவிட மாட்டார்கள் என்பதற்கான சிறந்த உதாரணம்தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் மக்கள் அளித்த பரிசு 36 லட்சம் வாக்குகள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியையும் செந்தமிழன் சீமானையும் அதன் வேட்பாளர்களையும் ஆதரிக்க துவங்கிவிட்டார்கள் என்பதுதான் இதன் மூலமாக தெரிகின்றது. அது மட்டும் அல்லாது தொடர்ச்சியாக ஏறுமுகத்தில் தான் நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே இருந்து வருகின்றது. 1% 8.3% வரை உயர்ந்தது அப்படித்தான் என்று கூறிக்கொண்டு, நிச்சயமாக செந்தமிழன் சீமானின் படை இந்த தமிழ்நாட்டில் வென்று அரசியல் அனைவருக்குமாக செய்து காட்டும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.